வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ஏ போர்டில் நேற்று ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அது நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு கிடச்சிது. அதில் பி போர்டுலேயும் நமக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிது. ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி நமக்கு கிடச்சிது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பாருங்கள், நாலு ஆறு ஒன்றுன்னு வந்திருக்கு. அடுத்தது நாலு ஆறு ஒன்றுன்னு வந்திருக்கு. இதை பேஸாக வச்சு தான் நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். அதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நானும் ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சஜஷன் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ரொம்ப ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பார்ப்போம் அது என்ன நம்பர் வருதுன்னு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் வின்னிங் எடுக்கணும், அதான் ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே பாருங்கள், நமக்கு இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டு மூணு மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுக்கடுத்து பாருங்கள் அஞ்சு ரெண்டு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் நமக்கு இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டு நாலு ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாமே டபுள் டபுள் நம்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்று நாலு ஆறு ஆறு ஏழு நாலு நாலு ஒன்று. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மூணு ரெண்டு மூணு மூணு ரெண்டு, அடுத்து வந்து நமக்கு அஞ்சு அஞ்சு ரெண்டு. சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, அது மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ இது வரைக்கும் நமக்கு தொடர்ந்து நமக்கு அப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு இந்த மாதத்தில் ஃபுல்லாமே வந்து நமக்கு ஏழாவது மாதத்தில் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா பாருங்கள், சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறோம். யாருக்காச்சும் இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் காமிக்குதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுலேருந்து எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்டிங் நம்பரில் நமக்கு அதிகமாக இருந்த நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு ஒன்றா நம்பர்லாம் நமக்கு எடுத்துட்டாங்க. ரெண்டு போர்டு தான் இருந்துச்சு. பட் அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. ஒரு எட்டு நாள், இது ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் அவ்வளோ தான் பெண்டிங்கில் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அது போக ப்ளஸ் வந்து சி போர்டில் ஒன்று ஒரு ரெண்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் ஆறு, சி போர்டில் உங்களுக்கு பதினேழு. இது வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். ரெண்டு போர்டில் ஏதாவது ஒரு போர்டாவது நமக்கு இன்றைக்கி எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். யாருக்காச்சும் கணக்கில் வருது, எனக்கும் சொன்ன மாதிரி எனக்கும் வந்து மூணாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி பதினாலு தாங்க அடித்தாங்க. அப்போ இதுக்கு வந்து மூணாம் நம்பர் செட் ஆகிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஒன்றுக்கு மூணு ஆடலாங்க, இல்லை இந்த ஒன்றாம் நம்பர் கூட மூணாம் நம்பர் ஆடலாம் அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வரும் ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர் தான். அப்படி அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஒன்றுக்கு மூணுன்னா ஒரு நம்பர் தள்ளி ஒரு நம்பர் ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் பத்தொம்போது ஒரு பதினேழுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் தான் லிஸ்ட்டில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம நாலு நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போடல ரெண்டு, பி போடல ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. இன்றைக்கி வந்துருச்சு நாலு நம்பர் இல்லையா? அப்போ நமக்கு வந்து நாலு நம்பர் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துருச்சு அதிகமாக. சரிங்களா? அதுக்கடுத்து அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் எட்டு. நமக்கு அதுவும் ஆல்ரெடி நமக்கு பி போர்டில் மட்டும்தான் பதினேழு நாளாக இருக்குது. மற்றதெல்லாம் கூட நமக்கு பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா?
அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்தபடி நமக்கு வந்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துருச்சு. நமக்கு வந்து ஆறாம் நம்பர் வந்து நேற்றே வந்துருச்சு. இந்த சி போர்டில் மட்டும் ஒரு நாலு நாளாக இருக்குது பெண்டிங். அந்தளவுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. அடுத்து அடுத்தபடியாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதிமூணு சாரி பதினொன்று, சி போர்டில் மூணு, சி போர்டில் பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. இவ்வளோ தான் ஆவரேஜாக பெண்டிங் நம்பர், வேறு எதுவும் இல்லை. ஆனால் ஆல்ரெடி நமக்கு இதெல்லாம் பெண்டிங் நம்பராக வச்சு தேய்ச்சிட்டாங்க. மூணாம் ஏழாம் நம்பர்லாம் அதிகமாக வச்சுட்டாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் அஞ்சு. நமக்கு இந்த எட்டாம் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி தோணுது. ஏன்னா ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். அதில் வந்து பிரதானமாக வந்து பதினஞ்சு பதினாலுங்க ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் ஆகட்டும் மூணாம் நம்பர் ஆகட்டும் ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த மாதத்தில் அதிகமாக கிடைக்கல. பட் அது மாதிரி நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு மூணு அல்லது எட்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பிரதானமாக வரக்கூடிய நம்பரு. அதை நீங்கள் முயற்சி பண்ணால் கூட வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த எட்டாம் நம்பர் வந்து நமக்கு பதினாலு பதினஞ்சு அஞ்சு அது மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, சி போர்டில் நமக்கு இருபத்தி ஆறு. இதுதான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, பி போர்டில் நமக்கு பதினொன்று, சி போர்டில் ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஆனால் நாளைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன கொடுக்க போகிறேன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி நா பதினாலு இல்லையா? நூற்றி பதினாலு ஒன்று ஒன்று நாலு நூற்றி பதினாலு. இதுதான் நமக்கு பேசிக்காக அடித்தாங்க. இந்த நூற்றி பதினாலுக்கு முதல்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னா மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அது மாதிரி ஆடுறாங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ராவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வந்து ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே இந்த ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக அதுவும் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஏன்னா மூணு ஒன்றா ரெண்டு ஒன்றாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக ஒரு ஒன் மூணாம் நம்பராக நமக்கு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எப்படி பார்த்தாலுமே மூணாம் நம்பர் வந்து ஒன்றுக்கு மூணு, அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வருமானா ஒரு நம்பர் தள்ளி கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வந்து மூணு போர்டில் ஏதாவது ஒரு போர்டில் வருதான்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. அது இதில் நாளைக்கு வந்து உங்களுக்கு இதே இடத்துல வந்து ஒன்றா மூணாம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அங்கே எட்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை இல்லைன்னா சொல்ல முடியாது. எட்டாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இங்கே வந்து நமக்கு மூணாம் நம்பர் மட்டும்தான் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. எட்டாம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம எல்லா நம்பரையும் வந்து வரிசையாக கொடுக்க முடியாது. எனக்கு வந்தால் ஒன்று மூணு வரணும், இல்லை எட்டு வரணும், ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் வரணும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாளைக்கு மூணாம் நம்பர் என்ன கணக்கில் வருது, பட் அது எட்டாம் நம்பராக கூட மாறி வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே சேர்ந்து எட்டு மூணுன்னு வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? அதனால் அப்படி கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்தபடி நமக்கு என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஒன்றுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அப்படி வர வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் நம்ம ப்ரூஃப் கூட நிறைய டைம் பார்த்துருக்குறோம் ஒன்றுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர். அதே தான் உங்களுக்கு திரும்ப வந்து ஒன்றுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதாவது நூற்றி பதினாலுக்கு ஒன்று அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். மூணு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படிங்க, நாலுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு அப்படி கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க வருதுன்னா எடுங்க. எனக்கும் அது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா மூணாம் நம்பர் முதல்ல கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் முதல்ல கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ஆறுன்னு வருமா அப்படின்னு கேட்டால் கேட்காதீங்க, கண்டிப்பாக வரணும். வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் வரக்கு இந்த ட்ரா நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்றுக்கு ஆறு, ஆறுக்கு ஒன்றுக்கு ஆறுன்னு போட்டு அடுத்து வந்து ஆறாம் நம்பருக்கு நாலுக்கு ஆறுங்கிற நம்பரும் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏன்னா டபுள் டபுளாக வைக்கிறாங்களே, எப்போ எப்படி மாற்றுவாங்கன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. அப்படியே மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு வேளை மாற்றினாங்க அப்படின்னா திரும்ப வந்து ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கும் நிறையாவே சான்சஸ் இருக்குது. நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே செட் ஆகும். அப்போ நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ கண்டிப்பாக அதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை டபுள்ஸ் அதே மாதிரி அடிக்கிறாங்க அப்படின்னு மறுபடியும் அந்த டபுள்ஸ்லேயே கொண்டாந்து கொடுத்துட்டாங்கன்னா கூட அதே மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது கணக்கு வருது அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னு விட்டுடலாம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னு விட்டுடலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஃபோர்ஸாக நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோங்கிறது அந்தளவுக்கு இல்லை. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்கணும்னா ஒன்றுக்கு ஒன்பது. ஒன்றாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுக்குறோம். இது இது வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்பதாம் நம்பர். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்பது அதிகமாக வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, பி போர்டு ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டுலேயும் வந்து நமக்கு நாலுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் ஆட்டம் தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் தான் கொடுக்குறோம். அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கும் ஒரு பெனிஃபிட்டான காரணம். அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு பெனிஃபிட்டான காரணம். ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு, நாலுக்கு மூணு அப்படிங்கிற அந்த மெத்தடெல்லாம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்தபடி நம்ம என்ன எழுதுறோம், ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக கொண்டு வரல. ஏன்னா இருந்தாலும் ஆறாம் நம்பருக்கான சப்போர்ட்டிவ் நம்பராக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் அப்படிங்கிற அந்த மெத்தட் இது உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.